பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள். குருதேவர் பவதாரிணி காளிகோவில் சந்நிதிக்கு வந்து சேர்ந்தார். தேவியின் திருமுன்னர் தரையில் வீழ்ந்து வணங்கினார். மாவும் அவ்விதமே வணங்கினார். சந்நிதிக்கு எதிரே உள்ள தாழ்ந்த படிக்கட்டில் அவளை பார்த்தபடி அமர்ந்தார். அவர் சிவப்பு கரை வேட்டி மட்டும் அணிந்திருந்தார். வேட்டியின் ஒரு பகுதி தோளிலும் முதுகிலுமாக தொங்கிக் கொண்டிருந்தது. அருகில் மா உட்கார்ந்தார். மா கேட்டார், ஒருவன் உடல் தரிப்பதன் தேவை என்ன? எவ்வளவோ வினைப்பயனை அனுபவிப்பதற்காகத்தான் உடல் எடுக்கிறோம் என்பது புரிகிறது. ஆனால் அந்த உடல் இப்போது என்ன செய்கிறது என்பது யாருக்கு தெரியும்? இதற்கிடையில் இறந்தும் விடுகிறோம். குருதேவர் கூறினார், அவரை விதை சாணக்குவியலில் விழுந்தாலும் அவரை செடிதான் முளைக்கிறது. மா கூறினார், எட்டு பந்தங்கள் வேறு இருக்கின்றனவே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எட்டு பந்தங்கள் அல்ல, எட்டு பாசங்கள். அவை இருந்தால் என்ன? இறையருள் இருக்குமானால் ஒரு கணத்தில் எட்டு பாசங்களும் அகன்றுவிடும். எப்படி தெரியுமா? ஆயிரம் ஆண்டுகளாக இருள் சூழ்ந்த ஓர் அறையில் விளக்கை கொண்டு சென்றால் அந்த கணத்திலேயே இருள் நீங்கிவிடுகிறது. சிறிது சிறிதாக நீங்குகிறது என்பது இல்லையே. ஜாலவித்தை பார்த்ததில்லையா? ஒரு கயிற்றில் ஏராளமான முடிச்சுகளிட்டு அதன் ஒரு முனையை எங்காவது கட்டுகிறான், மறுமுனையை கையில் பிடித்து கொள்கிறான். கையில் பிடித்திருக்கின்ற முனையை உதறுகிறான். அவ்வளவுதான், எல்லா முடிச்சுக்களும் அவிழ்ந்து விடுகின்றன. பிறர் தலைகீழாக நின்று முயன்றாலும் முடிச்சுக்கள் அவிழாது. குருவின் அருள் இருக்குமானால் எல்லா முடிச்சுக்களும் ஒரு கணத்தில் அவிழ்ந்துவிடும். அது சரி, கேசவர் ஏன் இவ்வளவு மாறிவிட்டார்? சொல் பார்க்கலாம். இங்கே அவர் அடிக்கடி வருவதுண்டு. எப்படி வணங்குவது என்பதை இங்கிருந்தே கற்றுக்கொண்டார். ஒரு நாள் அவரிடம் சாதுக்களை இன்ன முறையில் வணங்கக்கூடாது என்று கூறினேன். ஒரு நாள் வண்டி அமர்த்தி கொண்டு ஈசானுடன் கல்கத்தாவிற்கு சென்றேன். கேசவரின் விஷயங்களையெல்லாம் ஈசான் கேட்டு தெரிந்து கொண்டார். செக்குகளையெல்லாம் இந்த இடத்திலிருந்து பாஸ் செய்து கொள்ள வேண்டும், அப்போதுதான் பேங்கில் பணம் கிடைக்கும் என்று ஹரீஸ் சரியாகத்தான் சொன்னான். மா வியப்புடன் குருதேவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். குருவடியில் இறைவனே செக்கை பாஸ் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆராய்ச்சி செய்யாதே, இறைவனை யார் அறிந்து கொள்ள முடியும்? அவருடைய ஓர் அம்சமே இந்த பிரம்மாண்டம் முழுவதும் என்று நங்கடா சொல்லி கேட்டிருக்கிறேன்.
ஹாஸ்ராவிடம் கணக்கிடும் புத்தி சற்று அதிகமாகவே உள்ளது. இவ்வளவு பகுதி உலகமாக ஆகியிருக்கிறது, இவ்வளவு பகுதி பாக்கி இருக்கிறது என்றெல்லாம் கணக்கு போடுகிறான். அவனது கணக்கை கேட்டு எனக்கு தலையே சுற்ற ஆரம்பித்து விடுகிறது. எனக்கு ஒன்றுமே தெரியாது என்பது எனக்கு தெரியும். ஒரு சமயம் பகவானை நல்லவர் என்று நினைக்கிறேன், மற்றொரு சமயம் தீயவர் என்று நினைக்கிறேன். அவரை பற்றி எனக்கு என்ன தெரியும்? மா கூறினார், ஆம் சுவாமி, கடவுளை புரிந்து கொள்ள முடியுமா என்ன? ஒவ்வொருவரும் தத்தம் அறிவிற்கு ஏற்ப ஏதோ சிறிது தெரிந்து கொண்டு தாங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதாக நினைக்கிறார்கள். நீங்கள் சொல்வது போல் சர்க்கரை குவியலுக்கு சென்றது எறும்பு. ஒரு துணுக்கிலேயே அதன் வயிறு நிரம்பிவிட்டது. அடுத்த முறை இந்த குவியல் முழுவதையும் வீட்டிற்கு எடுத்து சென்று விடுவேன் என்று நினைத்து கொண்ட கதைதான் இதுவும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை யாரால் அறிய முடியும்? அறிவதற்கு நான் முயல்வதும் இல்லை. நான் அம்மா என்று மட்டும் அழைக்கிறேன். அவள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். அவளுக்கு விருப்பம் இருக்குமானால் அறிய செய்வாள், விருப்பம் இல்லாவிட்டால் அறிய செய்ய மாட்டாள். பூனைக்குட்டியின் இயல்பை போன்றது என் இயல்பு. அது மியாவ் மியாவ் என்ற கத்த மட்டுமே செய்கிறது. தாய்ப்பூனை அதை எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போய் வைக்கும். சில வேளைகளில் சமையலறையில், சில சமயங்களில் எஜமானின் படுக்கையில் வைக்கும். குழந்தை தாயை விரும்புகிறது. தாய்க்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்பது அதற்கு தெரியாது. தெரிந்து கொள்ளவும் அது ஆசைப்படுவதில்லை. எனக்கு தாய் ஒருத்தி இருக்கிறாள், எனக்கு என்ன கவலை என்பது அதற்கு தெரியும். வேலைக்காரியின் குழந்தைக்கு கூட தனக்கு அம்மா ஒருத்தி இருக்கிறாள் என்பது தெரியும். அதுவும் எஜமானின் குழந்தையோடு சண்டை வந்தால் நான் என் அம்மாவிடம் சொல்லிவிடுவேன், எனக்கு அம்மா இருக்கிறாள் என்று சொல்லும். என்னுடையது குழந்தை பாவனை. குருதேவர் திடீரென்று தம்மை காட்டி தமது மார்பில் கையை வைத்து மாவிடம், இதனுள் ஏதோ இருக்கிறது, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார். மா திகைப்புடன் குருதேவரை பார்த்து கொண்டிருந்தார். குருதேவர் இதயத்தில் சாட்சாத் அம்பிகையே வீற்றிருக்கிறாளா? உயிர்களின் நன்மைக்காக அம்பிகையே இப்படி உடல் தரித்து வந்திருக்கிறாளா என்று எண்ணினார் அவர். மாலை வேளை. குருதேவர் காளி கோவிலின் முன்னால் படிக்கட்டில் உட்கார்ந்திருந்தார். அருகில் மா முதலிய பக்தர்கள் உட்கார்ந்திருந்தனர். குருதேவர் தேவியை துதிக்கலானார். அம்மா, என் தாயே, ஓங்கார ரூபிணி அம்மா, இவர்கள் என்னென்னவோ சொல்கிறார்கள், என்னால் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அம்மா, எனக்கு எதுவும் தெரியாது, உன்னிடம் தஞ்சமடைகிறேன். நான் உன் அடைக்கலம். எனக்கு உன் பாத தாமரையில் சுத்த பக்தியை மட்டும் தா. உலகை மயக்கும் உனது மாயையில் என்னை மூழ்கடிக்காதே. அம்மா, சரணம் சரணம்.
கோவிலில் மாலை தீபாராதனை நிகழ்வுற்றது. குருதேவர் தமது அறையில் உள்ள கட்டிலில் வந்து அமர்ந்தார். மா தரையில் உட்கார்ந்தார். மா முன்பெல்லாம் கேசவருடைய பிரம்ம சமாஜத்திற்கு செல்வது வழக்கம். குருதேவரை தரிசிக்க ஆரம்பித்ததிலிருந்து அங்கு போவதை நிறுத்தி இருந்தார். குருதேவர் தேவியுடன் பேசுவது, அவரது சர்வசமய சமரச கருத்து, இறைவனுக்காக அவரது மன இயக்கம் இவற்றையெல்லாம் கண்டு மா அவரிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டு விட்டார். இரண்டு வருடங்களாக மா குருதேவரிடம் வந்து போய்க் கொண்டிருந்தார். அதனால் அவரது அருளுக்கும் பாத்திரமாகிவிட்டார். இறைவன் உருவமற்றவர், உருவம் உள்ளவரும் கூட. பக்தர்களுக்காகவே பகவான் உருவம் தாங்குகிறார் என்று அவர் மாவிற்கும் மற்ற பக்தர்களுக்கும் அடிக்கடி உபதேசிக்கிறார். உருவமற்ற கடவுளை வணங்குபவரிடம் அவர், நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதையே வழிபடுங்கள், ஆனால் இறைவன் எல்லாம் வல்லவர் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அவர் உருவமுள்ளவர், உருவமற்றவர், இன்னும் எத்தனையோ விதமாகவும் அவரால் முடியும் என்று கூறுகிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நீ ஒன்றை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், அது கடவுள் உருவமற்றவர் என்பது, அப்படித்தானே? மா கூறினார், ஆம் சுவாமி, ஆனால் நீங்கள் சொல்வது போல் எதுவும் சாத்தியம்தான். அவர் உருவமுடையவராகவும் இருக்கலாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நல்லது. அசையும் பொருட்களாகவும் அசைவற்ற பொருட்களாகவும் உள்ள உலகம் முழுவதிலும் அவர் உணர்வு வடிவில் வியாபித்துள்ளார். மா கூறினார், உணர்வு பொருட்களுக்கும் உணர்வளிப்பவர் அவர் என்று எனக்கு தோன்றுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இப்போது அந்த பாவனையிலேயே நிலைத்திரு. பலவந்தமாக பாவனையை மாற்ற தேவையில்லை. எல்லா உணர்வும் இறைவனின் உணர்வே என்பதை படிப்படியாக அறிந்து கொள்வாய். அவர் உணர்வு வடிவினர். அது சரி, பணம், புகழ் இவற்றில் நாட்டம் உனக்கு உண்டா? மா கூறினார், இல்லை. ஆனால் கவலையின்றி இருப்பதற்காக, நிம்மதியாக இறைவனை நினைப்பதற்காக, அத்தியாவசிய தேவைகளுக்காக பணம் தேவைப்படுகிறது. அது நியாயம்தான் என்றார் குருதேவர். மா கூறினார், அது பேராசையா? இல்லை என்று நினைக்கிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், அது சரிதான். இல்லாவிட்டால் உன் குழந்தைகளை யார் கவனிப்பார்கள்? கடமை இல்லை, செயல் இல்லை என்ற ஞானம் உனக்கு ஏற்பட்டால் பிறகு உன் குழந்தைகளின் கதி என்னாகும்? மா கூறினார், கடமை உணர்வு இருக்கும்போது ஞானம் உண்டாவதில்லை என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். சுடும் சூரியனுக்கு ஒப்பானது கடமை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இப்போது இந்த பாவனையிலேயே இரு. பிறகு கடமை உணர்வு தானாகவே விலகும்போது அது வேறு விஷயம். எல்லோரும் சிறிது நேரம் மௌனமாக இருந்தனர்.
மா கூறினார், சிறிது ஞானம் கிடைத்த உடனேயே இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதா? அது சுய நினைவுடன் இறப்பது போலாகும், காலராவில் இறப்பது போல். ராம் ராம் என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். காலரா கண்டவனுக்கு இறக்கும்போது உணர்வு இருக்கிறது. எனவே சொல்லொண்ணாத வேதனையை அப்போது அவன் அனுபவிக்கிறான். அதுபோல் சிறிது ஞானம் பெற்றதும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவது பெரும் வேதனையை தருவதாகும். ஏனெனில் அவித்தியை வாழ்க்கை கொழுந்து விட்டெறியும் நெருப்புக்கு சமம். ஆகவேதான் குருதேவர் ராம் ராம் என்றார் போலும். மா கூறினார், மற்றவர்கள் விஷஜுர நோயாளியை போன்றவர்கள். அவர்கள் சுய நினைவை இழந்து விடுகிறார்கள். எனவே மரண வேதனையை உணர்வதில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சற்று கவனி, பணம் இருந்தால் மட்டும் போதுமா? ஜெயகோபால் சேனிடம் எவ்வளவோ பணம் இருக்கிறது. இருந்தும் கவலை, பிள்ளைகள் அவரை அவ்வளவாக பொருட்படுத்துவதில்லை. மா கூறினார், வாழ்க்கையில் வறுமை துன்பம் மட்டுமா உள்ளது? ஒரு பக்கம் ஆறு விரோதிகள், அத்துடன் நோய், கவலை எல்லாம் உள்ளன. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், போதாக்குறைக்கு பிறர் மதிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு, பெயர், புகழ், நாட்டம் இவையும் உள்ளன. ஆமாம், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? மா கூறினார், தூக்கத்திலிருந்து அப்போதுதான் எழுந்தவனை போன்ற நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். அவன் தன்னை உணர்கிறான். நீங்கள் எப்போதும் இறைவனுடன் ஒன்றுபட்டிருக்கிறீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீ என்னை கனவில் காண்பதுண்டா? ஆம், பல தடவை என்றார் மா. குருதேவர் கேட்டார், எப்படி? ஏதாவது உபதேசம் தருவது போலவா? மா எதுவும் சொல்லவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் உபதேசிப்பது போல் கனவு கண்டால் சச்சிதானந்த பொருளே அவ்வாறு உபதேசிக்கிறார் என்று அறிந்து கொள். பிறகு தான் கனவில் கண்டதையெல்லாம் மா விளக்கமாக குருதேவரிடம் கூறினார். குருதேவர் கவனமாக எல்லாவற்றையும் கேட்டார். பிறகு கூறினார், மிகவும் நல்லது. இனி ஆராய்ச்சியில் ஈடுபடாதே. நீங்கள் சாக்தர்கள். புதன்கிழமை, அக்டோபர் பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று, வளர்பிறை ஒன்பதாம் நாள், மாலை நேரம். அதர்சேன் தன் வீட்டில் துர்கா பூஜை நடத்தினார். அதற்கு குருதேவரை அழைத்திருந்தார். அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களையும் அழைத்திருந்தார். குருதேவர் மாலை தீபாராதனையை பார்த்து கொண்டிருந்தார். குருதேவருடன் பல பக்தர்களும் வந்திருந்தனர். அவர்களில் பலராமின் தந்தை சாரதா பாபு முதலியோரும் இருந்தனர். சாரதா பாபு விடுமுறையில் வந்திருந்தார். அவர் பள்ளி கண்காணிப்பாளரும் அதரின் நண்பரும் ஆவார். தேவிக்கு மாலை தீபாராதனை நடந்த பிறகு குருதேவர் பூஜையறையில் பரவச நிலையில் நின்று கொண்டிருந்தார். அந்த நிலையிலேயே தேவியை துதித்து பாடலானார். அதர் ஓர் இல்லற பக்தர். உலகத் துன்பத்தால் துவண்ட வேறு இல்லற பக்தர்களுள் பலர் அங்கே இருந்தனர். அவர்கள் அனைவரின் நன்மைக்காகவும் குருதேவர் தேவியை பாடி போற்றினார் போலும்.
ஆழத்துயர கடலில் நான் அமிழ்ந்து மடிந்து போகாமல் வாழத் துணையாய் கரை சேர்த்து வைத்தருள் செய்வாய் என் தாயே. பின்னர் குருதேவர் அதரின் வீட்டு மாடியில் உள்ள விருந்தினர் அறையில் சென்று அமர்ந்தார். பூஜையை பார்க்க வந்த பக்தர்கள் அந்த அறையில் கூடியிருந்தனர். பலராமின் தந்தையும் சாரதா பாபுவும் அருகில் உட்கார்ந்தனர். குருதேவர் இன்னமும் பரவச நிலையிலேயே இருந்தார். அங்கு வந்தவர்களிடம், அன்பர்களே, நான் சாப்பிட்டு விட்டேன், நீங்கள் போய் விருந்து உண்டுவிட்டு வாருங்கள் என்றார். அதரளித்த நைவேத்தியம், பூஜை முதலியவற்றை தேவி ஏற்றுக்கொண்டு விட்டாளா? அதனால்தான் குருதேவர் தேவியின் நிலையில் நான் சாப்பிட்டு விட்டேன், நீங்கள் பிரசாதம் சாப்பிடுங்கள் என்கிறாரா? பரவச நிலையில் குருதேவர் தேவியிடம், அம்மா, நான் சாப்பிடட்டுமா அல்லது நீ சாப்பிடுகிறாயா? அம்மா காரணானந்த ரூபிணி என்றார். குருதேவர் தம்மையும் தேவியையும் ஒன்றாக காண்கிறாரா? யார் அன்னையோ அவளே உலகிற்கு உபதேசிப்பதற்காக மகனாக அவதரித்திருக்கிறாளா? அதனால்தான் குருதேவர் நான் சாப்பிட்டு விட்டேன் என்கிறாரா? பரவச நிலையில் குருதேவர் உடம்பில் உள்ள ஆறு சக்கரங்களையும் அதில் தேவியையும் கண்டார். எனவே அந்த கருத்தில் அமைந்த பாடலை பாடினார். பயத்தை போக்குவதான தேவியின் திருவடிகளில் சரணடைந்தால் பக்தர்களின் பயம் பறந்தோடும் என்பதற்காகத்தான் குருதேவர் பக்தர்களுக்கு அபயத்தை அளித்தபடி பாடுகிறாரோ? அன்னையின் அபய திருவடி அதனில் என்னுயிர் வைத்தே எய்தினேன் சரணம், என்ன பயமினி யமனிடம் எனக்கு. சாரதா பாபு மகனை இழந்த துக்கத்தில் மூழ்கியிருந்தார். அதனால்தான் அதர் அவரை குருதேவரிடம் அழைத்து வந்திருந்தார். சாரதா பாபு ஸ்ரீ சைத்தன்ய பக்தர். எனவே அவரை கண்டதும் குருதேவரிடம் சைத்தன்யரின் உணர்வு கிளர்ந்தது. குருதேவர் பாடினார், ஏனோ என்னுடல் பொன்னிறமானது, இந்த நாள் அதற்கேற்றதல்லவே, யானோ சைத்தன்யராய் பிறக்க ஆண்டுகள் பற்பல இன்னும் உள்ளவே. பலராமின் தந்தைக்கு ஒரிசாவில் பத்ரக் போன்ற பல இடங்களில் சொத்து இருந்தது. பிருந்தாவனம், பூரி, பத்ரக் முதலிய தீர்த்த தலங்களில் கோவில் பூஜையும் தர்ம சத்திரங்களும் இவர்கள் நடத்தி வந்தனர். பிருந்தாவனத்தில் உள்ள ஷியாம் சுந்தர கோவில் திருப்பணியில் இவர் தமது கடைசி காலத்தை கழித்து வந்தார். இவர் ஒரு பரம வைணவர். சில வைணவர்கள் சாக்தர்களோடும் சைவர்களோடும் ஞான நிறையினரோடும் ஒத்துப்போக மாட்டார்கள். சிலர் அவர்களை வெறுப்பார்கள். குருதேவர் இப்படிப்பட்ட குறுகிய மனப்பான்மையை ஆதரித்ததில்லை. மன ஏக்கம் இருந்துவிட்டால் எல்லா வழிகள் மூலமும் எல்லா மதங்கள் மூலமும் இறைவனை அடைய முடியும் என்பார் அவர். பலர் ஜெபம் செய்கிறார்கள், சாஸ்திரங்கள் படிக்கிறார்கள், ஆனால் இறைவனை அடைய வேண்டும் என்ற மன இயக்கம் அவர்களிடம் இருப்பதில்லை. ஆகவேதான் குருதேவர் பலராமின் தந்தைக்கு அறிவுரை கூறினார் போலும்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நான் ஏன் ஒரே வழியில் மட்டும் போக வேண்டும் என்று நினைத்தேன். ஆகவே பிருந்தாவனத்தில் இருக்கும்போது வைணவத் துறவியின் உடைகளை அணிந்து மூன்று நாட்கள் அந்த பாவனையிலேயே இருந்தேன். மீண்டும் தட்சிணேஸ்வரத்தில் இருந்தபோது ராமமந்திர தீட்சை பெற்றுக்கொண்டேன். நெற்றியில் நீண்ட நாமம், கழுத்தில் மாலை எல்லாம் அணிந்திருந்தேன். சில தினங்களுக்கு பிறகு எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். ஒருவனிடம் ஒரு தொட்டி இருந்தது. துணிகளுக்கு சாயம் போட்டுக்கொள்ள பலர் அவனிடம் வருவார்கள். அந்த தொட்டியில் சாயம் கரைத்து வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் துணியை நனைத்தால் யாருக்கு எந்த நிறம் தேவையோ அந்த நிறம் துணியில் வந்துவிடும். இந்த அதிசயத்தை பார்த்து கொண்டிருந்த ஒருவன் சாயக்காரனிடம் வந்து, நீ வைத்திருக்கும் அந்த சாயத்தை எனக்கு கொடு என்று கேட்டான். பல மதங்களை சேர்ந்தவர்கள் தம்மிடம் வருவார்கள், ஆன்மீக விழிப்பு பெறுவார்கள் என்பதை குருதேவர் சுட்டிக்காட்டுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் தொடர்ந்தார். ஒரு மரத்தில் பச்சோந்தி ஒன்று இருந்தது. ஒருவன் அதை பார்த்தபோது அது பச்சை நிறமாக இருந்தது. இன்னொருவன் பார்த்தபோது கருப்பாக இருந்தது. மற்றொருவன் பார்த்தபோது மஞ்சளாக இருந்தது. இப்படி பலர் பல நிறமுள்ளதாக அந்த பச்சோந்தியை கண்டனர். பிறகு அது பச்சை என்றும் சிவப்பு மஞ்சள் என்றும் தங்களுக்குள் சண்டையிட ஆரம்பித்தனர். கடைசியில் அந்த மரத்தின் அடியிலிருந்த ஒருவரிடம் சென்று கேட்டபோது அவன், நான் இந்த மரத்தடியில்தான் இரவு பகலாக இருக்கிறேன். இந்த பிராணி ஒரு பச்சோந்தி. வினாடிக்கு வினாடி இது தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும். சில சமயம் நிறமில்லாமலும் இருக்கும் என்றான். இறைவன் குணங்களோடு கூடியவர், பல உருவங்களை தாங்கியவர். அதே சமயம் குணங்கள் அற்றவர், நிறங்கள் அற்றவர், மனம் வாக்கு இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதை குருதேவர் கூறுகிறாரா? பக்தியோகம், ஞானயோகம் போன்ற பாதைகளின் வழியாகவும் இறைவனின் இன்சுவையை பருகுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் பலராமின் தந்தையிடம் கூறினார், இனிமேல் படிக்காதீர்கள். ஆனால் சைத்தன்ய சரிதாமிர்தம் முதலான பக்தி நூல்களை படியுங்கள். விஷயம் என்னவென்றால் இறைவனை நேசிக்க வேண்டும், அவருடைய இனிமையை அனுபவிக்க வேண்டும். இறைவன் இனிப்பு பானம், பக்தன் சுவைப்பவன். அந்த பானத்தை அவன் பருகி மகிழ்கிறான். இறைவன் தாமரை, பக்தன் வண்டு. பக்தன் அந்த தாமரை மலரிலுள்ள தேனை குடிக்கிறான். எப்படி இறைவன் இல்லாமல் பக்தனால் வாழ முடியாதோ அதுபோலவே பக்தன் இல்லாமல் இறைவனாலும் இருக்க முடியாது. அப்போது பக்தன் இனிப்பு பானமாகி விடுகிறான். பகவான் அதை சுவைப்பவனாக ஆகிவிடுகிறான். பக்தன் தாமரையாகிறான், பகவான் வண்டாகிறார். தாமே தமது இனிமையை சுவைக்க இரண்டாக ஆனார். அதுதான் ராதாகிருஷ்ண லீலை.
தீர்த்த யாத்திரை, கழுத்தில் மாலை, ஆச்சாரம் எல்லாம் ஆரம்பத்தில் வேண்டும். உண்மையை அடைந்தால், இறைக்காட்சி கிடைத்துவிட்டால் புற ஆடம்பரங்கள் படிப்படியாக குறைகின்றன. பிறகு தெய்வ நாம ஜபம், அவரை நினைப்பது, சிந்திப்பது மட்டும்தான். பதினாறு ரூபாயை நாணயங்களாக மாற்றினால் அது ஒரு பெரிய குவியலாக இருக்கும். அதை ரூபாயாக சேர்த்து வைத்தால் அப்படி ஒன்றும் பெரிதாக தெரியாது. அதை ஒரு பொன் நாணயமாக மாற்றினால் இன்னும் சிறிதாக தோன்றும். வைரமாக மாற்று, அது இருக்கும் இடமே தெரியாது. கழுத்தில் மாலை, ஆச்சாரங்கள் போன்றவை இல்லாவிட்டால் வைணவர்கள் நிந்திக்கிறார்கள். அதனால்தான் இறைக்காட்சிக்கு பின் மாலை, புறச்சின்னம் முதலியவற்றில் அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. உண்மையை அடைந்த பிறகு புற கிரியைகள் படிப்படியாக குறைந்து விடுகின்றன என்று குருதேவர் கூறுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் பலராமின் தந்தையிடம் கூறினார், சாதகர்களை பிரவர்த்தகர், சாதகர், சித்தர், சித்தரில் சித்தர் என்று கர்த்தா பஜாக்கள் பிரிக்கின்றனர். பிரவர்த்தகர்கள் நெற்றியில் திலகமும் கழுத்தில் மாலையும் அணிவார்கள். புற ஆச்சாரங்களை கடைபிடிப்பார்கள். சாதகர்கள் புற விஷயங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். உதாரணமாக பவுல்கள். இறைவன் இருக்கிறார் என்பதில் சரியான நம்பிக்கை உடையவர்கள் சித்தர்கள். ஸ்ரீ சைத்தன்யர் போன்றோர் சித்தரில் சித்தர். இவர்கள் கடவுளை கண்டது மட்டுமல்லாமல் அவருடன் எப்போதும் பேசுகின்றனர், நெருங்கி பழகுகின்றனர். சித்தரில் சித்தரை அவர்கள் சாயி என்கின்றனர். சாயிக்கு மேல் உயர்ந்த நிலை இல்லை. சாதகர்களில் பல வகை உண்டு. சாத்விக சாதகர்கள் பிறர் காணாமல் சாதனைகள் செய்வார்கள். பார்ப்பதற்கு சாதாரண மனிதர்கள் போல்தான் இருப்பார்கள். கொசுவலைக்குள் உட்கார்ந்து தியானம் செய்வார்கள். ராஜச சாதகர்களிடம் பட்டாடை, கழுத்தில் ஜபமாலை, விசேஷ உடை, காவி உடை, பட்டாடை, இடையிடையே பொன்மணிகள் கோர்த்த ஜபமாலை என்ற புற ஆடம்பரம் காணப்படும். சைன்போர்டு மாட்டிக்கொண்டு வியாபாரம் செய்பவர்களை போன்றவர்கள் இவர்கள். வைணவர்கள் வேதாந்திகளையும் சாக்தர்களையும் அவ்வளவாக மதிப்பதில்லை. பலராமின் தந்தை இப்படிப்பட்ட குறுகிய மனப்பான்மையை விட வேண்டும் என்பதற்காக குருதேவர் அவருக்கு உபதேசித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பலராமின் தந்தை முதலியோரிடம் கூறினார், எந்த மதமாக இருந்தால் என்ன, எந்த நெறியாக இருந்தால் என்ன, எல்லோரும் அந்த ஒரே கடவுளைத்தான் அழைக்கின்றனர். ஆகவே எந்த மதத்தையும் எந்த நெறியையும் நிந்திக்கக்கூடாது, அவமதிக்கக்கூடாது. வேதங்கள் அவரையே சச்சிதானந்த பிரம்மம் என்கிறது. பாகவதம் போன்ற புராணங்கள் சச்சிதானந்த கிருஷ்ணன் என்கின்றன. தந்திரங்கள் சச்சிதானந்த சிவன் என்கின்றன. எல்லாம் அந்த ஒரே சச்சிதானந்தம்தான். வைணவர்களில் பல பிரிவுகள் உண்டு. வேதங்கள் பிரம்மம் என்று சொல்வதை வைணவர்களுள் ஒரு பிரிவினர் ஆலேக் நிரஞ்சன் என்பர். ஆலேக் என்றால் லட்சியமாக சுட்டிக்காட்ட முடியாதது, புலன்களுக்கு எட்டாதது என்று பொருள்.
ராதையும் கிருஷ்ணனும் இந்த ஆலைக்கின் இரு குமிழிகள் மட்டுமே என்கிறார்கள் இவர்கள். ஞான நெறியில் அவதார கருத்து இல்லை. ராமரும் கிருஷ்ணரும் சச்சிதானந்த கடலின் இரு அலைகள் என்கிறார்கள் இவர்கள். இருப்பது ஒன்றுதான், இரண்டு அல்ல. இறைவனை யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம். ஆனால் இதய ஆழங்களிலிருந்து அவரை அழைத்தால் நிச்சயமாக அவரை அடையலாம். மன ஏக்கம் இருந்தாலே போதும். குருதேவர் பரவச நிலையில் மூழ்கியவராக பக்தர்களுக்கு இவற்றையெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார். பிறகு சற்று புற உணர்வு வரப்பெற்றவராக, நீங்கள் பலராமின் தந்தையா என்று கேட்டார். எல்லோரும் மௌனமாக இருந்தனர். வயது முதிர்ந்தவரான பலராமின் தந்தை மௌனமாக மாலையை உருட்டி ஹரிநாம ஜபம் செய்து கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மா முதலியோரிடம், நல்லது, இவர்கள் இவ்வளவு ஜெபம் செய்கிறார்கள், தீர்த்த யாத்திரை செய்கிறார்கள், இருந்தாலும் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? இவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு பதினெட்டு மாதங்களா என்ன? மன இயக்கம் இல்லாமல் காசிக்கு போவதால் என்ன பயன் என்று ஹரிஷிடம் கேட்டேன். மன இயக்கம் இருக்குமானால் இதுவே காசி. எவ்வளவோ தீர்த்த யாத்திரை செய்கின்றனர், எவ்வளவோ ஜபம் செய்கின்றனர், ஆனாலும் ஒன்றும் நடப்பதில்லை. ஏன் தெரியுமா? மன ஏக்கம் இல்லை. ஏக்கத்துடன் அழைத்தால் இறைவன் காட்சி அளிக்கிறார். நாடகம் ஆரம்பிக்கும்போது கசமுசவென்று என்னவெல்லாமோ பேச்சு நடக்கிறது. அப்போது கிருஷ்ணனை காண முடிவதில்லை. பிறகு நாரதர் பிருந்தாவனத்திற்கு வந்து தம்புரா மீட்டுக்கொண்டு மன ஏக்கத்துடன் கிருஷ்ணா கோவிந்தா என் ஆருயிரே என்று பாடுவார். அதன் பிறகு கிருஷ்ணன் வராமல் இருக்க முடியாது. இடை சிறுவர்களுடன் நம்முன் தோன்றுகிறார். வெள்ளை பசுவே வா, வெள்ளை பசுவே வா என்று அழைக்கிறான்.